அம்மா நன்றாக இருக்கின்றார், சாப்பிடுகின்றார், பேசுகின்றார் என்று வாலண்டியராகவே தானாகவே முன்வந்து என்னிடத்தில் சொல்வார்கள். டெல்லியிலிருந்து எய்ம்ஸ் டாக்டர் வரப்போகின்றார், லண்டனிலிருந்து பீலே டாக்டர் வரப்போகின்றார், இன்னும் சிங்கப்பூரிலிருந்து 2 பிசியோதெரபிஸ்ட் வரப்போகின்றார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். பிரதாப் ரெட்டி அவர்களும் அவருடைய மகள் டாக்டர் பிரீதா ரெட்டி அவர்களும் 2 பேர் வந்தார்கள். எங்களை எல்லாம் பார்த்து கைகூப்பி சாரி, let by திருமதி Sasikala natarajan. அவர் ஜேம்ஸ் பாண்ட் கோட்டை போட்டுக்கொண்டு அவருக்கு பின்னால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் நடந்து வர யாருக்கும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை, கவலை இல்லை, கதறவில்லை. இதை கண்கூடாக நான் பார்த்தேன். எம்பாம் பண்ணுவதற்கு 4 மணி நேரம் ஆகும் அவர் சொன்னது. அதாவது 4 மணி நேரம் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு போய்விடுவோம் என்று எண்ணினார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அனுமதிக்கப்பட்டு அந்த தளத்தில் அதே வரிசையில் டாக்டர்களுக்கென்ன ஒரு அறை இருந்தது. அந்த அறைக்குள்ளேயே போய் நான் அமர்ந்து கொண்டேன். என்ன நடந்தது என்று நான் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு அங்கே வேறு யாரும் கிடையாது. பிறகு யோசித்து பார்த்தேன், அங்கே விசாரித்தேன். அங்கே உள்ள புரட்சித் தலைவி அம்மாவுடைய மெய்காப்பாளர்கள், அம்மா நலமாக இருக்கிறார், நன்றாக இருக்கிறார், சீக்கிரம் வந்து விடுவார் என்று என்னிடம் சொல்ல, நான் நேரடியாக வீட்டுக்கு வந்துவிட்டேன். அவர் அதுவரை யாரும் பார்க்கவில்லை. 3 நாட்களானது. 4வது நாளிலிருந்து பல நாட்கள் அப்படியே போய்க்கொண்டு போய்க்கொண்டு நான் வருகின்றேன். அதே அறையில்தான் நான் உட்கார்ந்திருப்பேன். அங்கே முன்னாள் அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் எல்லோரும் உட்கார்ந்து ஏதாவது செய்தி கிடைக்குமா என்று எதிர்நோக்கி கொண்டிருப்போம். என்ன விதமான சிகிச்சைகள் வழங்கப்பட்டது என்பதை எங்கள் யாருக்கும் யாரும் தெரிவிக்கவில்லை, யாரும் சொல்லவில்லை, நாங்கள் யாரையும் பார்க்க முற்படவில்லை. இப்படியே போனது. பல நாட்கள் ஆன பிறகும் கூட புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வீடு திரும்பவில்லை. என் போன்றவர்களுக்கு கொஞ்சம் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கே இருப்பவர்களை கேட்டேன். வந்தவர்கள் அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் இரண்டாவது மாடிக்கு லிப்டில் சென்று நின்றவுடன் அம்மாவுடைய மெய்காப்பாளர் அத்தனை பேரும் லிப்ட் அருகையில் என்னிடத்தில் வந்து, அம்மா நன்றாக இருக்கின்றார், சாப்பிடுகின்றார், பேசுகின்றார் என்று வாலண்டியராகவே தானாகவே முன்வந்து என்னிடத்தில் சொல்லுவார்கள். இப்படி பல நாட்கள் கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லோரும் பேரட் லைக், எப்படி குருவி சொல்லுமோ கிளி சொல்லுமோ அதே போல அவர்கள் சொல்ல சொல்ல எல்லோரும் அதைத்தான் சொன்னார்கள். ஆனால் எந்த முன்னேற்றமும் எனக்கு தென்படவில்லை. பிறகுதான் என்ன நடக்கிறது என்பதை தீர விசாரித்த பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு டெல்லியிலிருந்து எய்ம்ஸ் டாக்டர் வரப்போகின்றார், லண்டனிலிருந்து பீலே டாக்டர் வரப்போகின்றார், இன்னும் சிங்கப்பூரிலிருந்து 2 பிசியோதெரபிஸ்ட் வரப்போகின்றார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்டவுடன் சரி, ஏதோ ட்ரீட்மெண்ட் நடக்கிறது நடக்கிறது என்று உட்கார்ந்து பார்க்கும் பொழுது நான் உட்கார்ந்திருந்த அந்த ரூமுக்கு எதிரேயே இந்த டாக்டர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். முதலமைச்சர் அலுவலகத்தில் உள்ள தலைமைச் செயலாளர், அவருடைய ஆலோசகர்கள், அவருடைய பிரைவேட் செக்ரட்டரிஸ் எல்லோரும் போய் கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் ஏதோ அவர்கள் நடந்து கொண்டிருப்பார்கள், அவ்வளவுதான். ஒரு கருத்தும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. பிறகு அரவங்குறிச்சி தேர்தல் வந்தது. அந்த நேரத்தில் எல்லோரும் சொன்னார்கள், நாங்கள் எல்லோரும் அரவங்குறிச்சிக்கு போக போகின்றோம், திருப்பரங்குன்றத்திற்கு போக போகின்றார்கள். நான் சொன்னேன், உங்களுக்கு இதெல்லாம் எங்கே இருந்து உத்தரவு வருகிறது என்று கேட்டேன். ஒருவரும் அதற்கு பதில் சொல்லவில்லை. சரி, நீங்கள் போங்கள் என்று அவர்களெல்லாம் அனுப்பிவிட்டு மறுநாளிலிருந்து 15 நாள் தொடர்ந்து நான் மட்டும்தான் அங்கே இருந்தேன். ஒரு சில தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மட்டும் வந்து போனார்கள். இதை பார்க்கும் பொழுது என்ன ட்ரீட்மெண்ட், என்ன நிகழ்வு என்பதை அதுவரை நாங்கள் கேட்க முற்படவில்லை. அதுபோல தேர்தல் முடிவுற்றது, எல்லோரும் திரும்பி வந்தார்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அன்பின் நிமித்தமாக நாங்கள் பார்ப்பதற்கு நாள்தோறும் செல்லுவது, மாலை வரை இருப்பது, வருவது, இப்படி போய்கொண்டிருந்தது. டிசம்பர் 5ஆம் தேதி அந்த நாள்தான் மாலை 5 மணிக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கார்டியாக் அரெஸ்ட் வந்துவிட்டது என்று செய்தி கேட்டவுடன் நாங்கள் அங்கே செல்லுகின்றோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அதற்குள் அவர் சாதாரண வார்டுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்கின்றார். அங்கே கார்டியாக் அரெஸ்ட் என்று சொன்னார்கள். மாலை 5 மணி, 7 மணி ஆனது எங்களுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஒரு 8, 8:30 மணி இருக்கும்.
பிரதாப் ரெட்டி அவர்களும் அவருடைய மகள் டாக்டர் பிரீதா ரெட்டி அவர்களும் 2 பேர் வந்தார்கள். எங்களை எல்லாம் பார்த்து கைகூப்பி, சாரி, என்ன செய்வது, இனிமேல் ஆண்டவனை பிரார்த்திப்போம் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் எங்களுக்கு முழுமையான நிலை தெரிந்தது. உடனே என்ன செய்ய போகின்றீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அவர் சொன்னார், I have fitted an artificial device. Pratap Reddy எங்களிடத்தில் சொல்லிவிட்டு போனார். நாங்கள் அதே ரூமில் வெளியே சுமார் 150 பேர் முன்னாள் அமைச்சர்கள், தலைமைக்கழக நிர்வாகிகள் எல்லோரும் நின்று கொண்டிருந்தோம். திடீரென்று பார்க்கின்ற நேரத்தில் அந்த ஐசியு வார்டிலிருந்து வெளியே வருகின்ற வழியிலிருந்து அந்த வராண்டா முடியும் வரை ஒரு ப்ரொசஷன் வர ஆரம்பித்தது. Let by திருமதி Sasikala natarajan. அவர் ஜேம்ஸ் பாண்ட் கோட்டை போட்டுக்கொண்டு அவருக்கு பின்னால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் நடந்து வர அவர் அப்படி வருகின்றார். அந்த வராண்டா முழுவதும் அவர்கள் நடக்கின்றார்கள். இங்கே இதை பார்த்தவுடன் நான் ரூமுக்குள் போய் உட்கார்ந்து விட்டேன். பின்னால் தான் அந்த ரூம், என்னுடைய ரூமில் உட்கார்ந்து கொண்டேன். அமைச்சர்களெல்லாம் நிற்கின்றார்கள், தலைமை கழக நிர்வாகிகளெல்லாம் நிற்கின்றார்கள். அவர்கள் அவர்களை பாஸ் பண்ணி செல்லுகின்றார்கள். யாருக்கும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை, கவலை இல்லை, கதறவில்லை. இதை கண்கூடாக நான் பார்த்தேன். பிறகு போனவர்கள் சும்மா விடவில்லை. அபவுட் டர்ன், திருப்பி அதே ட்ரூப், அதே குரூப் let by திருமதி Sasikala natarajan அப்படியே வருகின்றார்கள். நான் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருந்தேன். மனோஜ் பாண்டியன் என்னோடு தான் அன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றார். உள்ளே உட்கார்ந்து கொண்டிருந்தோம். சரி, போனார்கள். என்ன செய்ய போகின்றார்கள் என்று கேட்க பொழுது அந்த மெய்காப்பாளர்கள் இப்பொழுது டெல்லியிலிருந்து எய்ம்ஸ் டாக்டர் வரப்போகின்றார் என்று சொன்னார்கள். என்ன என்று கேட்டோம். இன்னும் மூளைச்சாவு வரவில்லை, நாங்கள் உயிர்ப்பித்து விடுவோம் என்று ஒரு வதந்தியை கிளப்ப நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து உள்ளே போய் உட்கார்ந்திருக்கின்றோம். ஒரு மணி நேரம் ஆன பிறகு அவர் வந்தார் என்று சொன்னார்கள். எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. கொஞ்ச நேரம் கழித்து மறைந்து விட்டார் என்ற செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டோம். அங்கே அதே ஐசியூ வார்டு பக்கத்தில் தான் அதே ரூமில் தான் நான் 73 நாட்கள் அங்கேதான் அமர்ந்திருந்தேன். உடனே அந்த ஐசியூ வார்டுக்கு நாங்கள் 150 பேரும் வெளியே போய் நின்றோம். காரணம், எல்லோரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை தலைமைச் செயலாளரிடமிருந்து ஆலோசகரிடமிருந்து எல்லா அதிகாரிகளும் உள்ளே போய் பார்த்து விட்டு வருகின்றார்கள். மறைந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய நர்ஸுகள் முதற்கொண்டு பார்த்து கொண்டு வருகின்றார்கள், காவலாளர்கள் பார்த்து கொண்டு வருகின்றார்கள். நாங்களெல்லாம் இதை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். உடனே சூப்பரண்டா போலீஸ் இன்டெலிஜென்ஸ் அங்கே நின்னார். சார் என்றேன். என்ன என்றார். நாங்கள் எல்லோரும் அம்மாவை பார்க்க வேண்டும். 75 நாள் நாங்கள் பார்க்கவில்லை நாட்கள், இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்ல, இல்லை சார், எல்லோரும் கீழே கீழ்த்தளத்திற்கு வந்து விடுங்கள், அங்கே அம்மாவை ஆம்புலன்ஸ் வேனில் ஏற்றும் பொழுது பாருங்கள் என்றார். நான் சொன்னேன், நேரடியாக பார்க்க வேண்டும் இதே ஐசியூ இடத்தில் என்று நான் சொல்ல சண்டை போட்டேன். உடனே அவர் சரி என்று சொன்னார். உள்ளே இருந்து அம்மாவுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர், இன்னும் 2 டாக்டர்கள், இந்த சூப்பரண்டா போலீஸ் இன்டெலிஜென்ஸ் எல்லோரும் வந்தார்கள். சார், இன்னும் 4 மணி நேரம் ஆகும், எம்பாம் பண்ணுவதற்கு 4 மணி நேரம் ஆகும் அவர் சொன்னது. அதாவது 4 மணி நேரம் என்று சொன்னால் நாங்களெல்லாம் வீட்டுக்கு போய்விடுவோம் என்று எண்ணினார்கள். இல்லை, எவ்வளவு நேரம் ஆனால் நாங்கள் இங்கே தான் இருப்போம் என்று அங்கே இருக்கின்றோம். பிறகு 2 மணி நேரம் ஆன பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அந்த ஐசியூவில் இருந்து லிஃப்டில் ஏற்றுவதற்கு கொண்டு வருகின்றார்கள். லிஃப்ட்டுக்கு எதிராக தான் அந்த ஐசியூ வார்டுடைய கதவு இருக்கிறது. கொண்டு வந்தார்கள். நான் அம்மாவை பார்த்தேன். என் பக்கத்தில் KP Munusamy இருந்தார், பார்த்தார். இன்னும் சில பேர் பார்த்தார்கள். உடனே வேகமாக லிஃப்டில் ஏற்றிக்கொண்டு கீழே போய் இறங்கினார்கள். கீழே பல பேர் போனார்கள். அவர்கள் பார்த்தார்களோ பார்க்கவில்லையோ தெரியவில்லை. ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கொண்டு சென்று விட்டார்கள். நாங்கள் உடனே வீட்டுக்கு வந்து குளித்துவிட்டு அந்த நடுநிசியிலேயே நாங்கள் ராஜாஜி ஹாலுக்கு நாங்கள் பயணமானோம்.